பரிசு மேளா அத்தியாயோட நாலா நாலாவது மாச நாலாவது அத்தியாயத்தோட பதினான்காவது மாச குழுக்களுக்கு நேரடியாக வந்திருக்கோம். நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் பெரியோர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் அ- அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். Subashini Enterprise யூடியூப் சேனலை லைவ் டெலிகாஸ்ட் பார்த்துட்டு இருக்க நம்மளுடைய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் மற்றும் பெரியோர்கள் தாய்மார்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, சுபாஷினி என்டர்பிரைஸ்ங்கிறது பத்து வருஷத்துக்கு மேலே உற்பத்தி பண்ற ஒரு பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ற ஒரு மிக பிரம்மாண்டமான இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம மிக பிரம்மாண்டமான தனித்தனி செக்ஷன் நம்ம உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். சோபா, குஷன் சோபாவுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷன் இருக்கு. உட்டன் தேக்கு மர உட்டன் பர்னிச்சருக்குன்னு தனி செக்ஷன் இருக்கு. கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல மிக பிரம்மாண்டமான உற்பத்தி நிலையம் தான் இந்த தங்க மகள் சிறு சேமிப்பு திட்டம். அதாவது மெகா பம்பர் பரிசு மேளா அப்படிங்கிறத நம்ம வந்து ஊக்கப்படுத்தணும், சிறு சேமிப்பை ஊக்கப்படுத்தணும். இந்த அதாவது ஒரு ஒரு சென்னையிலையோ இல்லை திருச்சியிலையோ இல்லை கோயம்புத்தூர்லையோ மதுரையிலையோ பெரிய பெரிய டவுன்லையோ எல்லா வசதிகளும் கிட்டத்தட்ட அவங்க வீட்டில் கட்டில் இருக்கும், சோபா இருக்கும், மெத்தை இருக்கும், டைனிங் டேபிள் இருக்கும். இது மாதிரி எல்லா வசதியும் டவுனில் உள்ளவங்களுக்கு மட்டும் இல்லை, கிராமத்தில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி எல்லா வசதியும் கிடைக்கணும். அவங்களாலையும் அஹ், ஒரு பெரிய பொ பொருளை ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தை வச்சு வாங்க முடியாட்டியும் சின்ன சின்ன ஆயிரம் ரூபா அவங்க ஆயிரம் ரூபா சேமிச்சு ஆயிரம் ஆயிரம் ரூபா மாசம் மாசம் சேமிச்சு வச்சாலும் அந்த டவுன்ல என்ன வசதி கிடைக்குதோ அதே மாதிரி கிராமத்துலையும் கிடைக்கணும் அப்படிங்கிறத ஒரு உருவாக்கணும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், மல மறுமலர்ச்சியை உண்டாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அந்த சுபாஷ் என்டர்பிரைஸ் வந்து பம்பர் மேல அத்தியாய குழுக்கள் நடத்துச்சு. தங்கள் மேல திருசேமிப்பு திட்டம் நடத்தணும். நடத்தி கிட்டத்தட்ட நம்ம வந்து சிம்பிளா ஒரு ஐநூறு பேரை சேர்க்கலாம் நம்ம பிளான் பண்ணது கிட்டத்தட்ட நீங்க ஐயாயிரம் பேர் சேர்ந்திருக்காங்க. அந்த எண்ணிக்கைகள் பெருசு இல்லை, அந்த அவங்க நம்ம மேல வச்ச நம்பிக்கை தான் எனக்கு பெருசு. நான் என்னைக்கு என்னைக்குமே நான் மனசுல வச்சுக்கிட்டு அதுபடி தான் நடந்துட்டு இருக்கோம். சுபாஷ் என்டர்பிரைஸ் அத்தியாயம் ஒன்று ரெண்டு மூணு கிட்டத்தட்ட மூணு அற்ற மூணு அத்தியாயமும் வெற்றிகரமாக நிறைவு விழா பெற்றுச்சு. பரிசளிப்பு விழா நடத்தி முடிச்சிட்டோம். அந்த பரிசளிப்பை நடத்தி முடிச்சு ஒன்றாவது அத்தியாயத்துக்கும் ரெண்டாவது அத்தியாயத்துக்கும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாத்துக்குமே கம்ப்ளீட்டாக ஆயிரம் பேத்துக்கு நம்ம பரிசு கொண்டு அவங்க ஆயிரம் வீடுகளுக்கு, ஆயிரம் பேர்த்தோட கனவுகளுக்கு, ஆயிரம் பேர்த்தோட சேமிப்புக்கு, ஆயிரம் பேர்த்தோடைய அந்த வளர்ச்சிக்கு, அந்த மாற்றத்துக்கு நம்ம கொண்டு கொடுத்துருக்கோம். பொருளை கொடுத்து அவங்களோட நன்மதிப்பு, அவங்களோட பேரும் புகழும் நமக்கு கிடைச்சு அவங்களோட வாழ்த்தி அந்த வாழ்த்தோட தான் நம்ம அந்த பெருமையோடையும் அந்த ஒரு நம்பிக்கையோட தான் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் வந்து அத்தியாயம் ஒன்பது நம்ம ஆரம்பிச்சு சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். ஒன்பதுக்கும் நம்ம உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒன்பதாவது அத்தியாயத்தில் கிட்டத்தட்ட ஐநூறு பேர் சேர்க்கலாம்னு பிளான் பண்ணி கிட்டத்தட்ட முந்நூறு பேர் சேர்த்துட்டோம். இந்த இரநூறு பேர் மட்டும் தான் பாக்கி இருக்கு. அந்த இரநூறு பேரும் கூடிய விரைவில் சேர்த்து இந்த ஒரு பத்து நாளைக்குள்ள அந்த ஒன்பதாவது அத்தியாயத்தை ஸ்டார்ட் பண்ணிடுறோங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு, எத்தனையோ கடைகள் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ம- ம- நம்மளுடைய வாழ்க்கையில வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அதாவது பெருசு எது, சிறுசு எது, நல்லது எது, கெட்டது அப்படின்னு நம்ம ஒவ்வொரு தருணத்தையும் நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்துட்டே இருப்போம், வருஷம் ஃபுல்லாக பார்த்துட்டே இருப்போம். நம்மளுடைய வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம நிறைய விஷயத்தை கற்றுட்டே இருக்கணும். அதே மாதிரி நல்லதை பார்ப்போம், கெட்டதை பார்ப்போம், நல்லதை பார்ப்போம், மாறி மாறி நம்ம வாழ்க்கையில் வந்து வந்து போகும். இன்பம் துன்பம் அது மாதிரி நல்லது கெட்டது வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு ஊருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடை இருக்குது, நாலு டீ கடை, நாலு ஹோட்டல் கடை, நாலு மளிகை கடை, நாலு ஜவுளி கடை, இது மாதிரி எல்லா கடையுமே இருக்கும். அந்த எல்லா கடையிலுமே பார்த்தீங்கன்னா இந்த கடையில போய் வாங்கினா நல்ல டீ இருக்கும்பா, பத்து ரூபா கொடுத்தோம்னா அந்த பத்து ரூபாய்க்கு ஒரு டம்ளர் டீ கொடுப்பாங்கப்பா, அந்த டீ கடை வந்து சூப்பரான டீ கடைப்பா அப்படின்னு அந்த சீட்டு டீ கடை. ஒரு ஊருக்குள்ள பத்து டீ கடை இருந்தாலும் ஒரே ஒரு டீ கடையில மட்டும் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவர் அவர் சிறப்பாக அந்த வாங்குற பொருளுக்கு வாங்குற காசுக்கு தரமான டீயை கொடுக்குறாரு. அதனால அவர்கிட்ட போய் அந்த கூட்டம் நிற்குது. நல்லா ஒரு டீ குடிக்கிறவங்க ரெண்டு டீ சேர்த்து குடிப்பாங்க.
அதே மாதிரி ஹோட்டலை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து ஒரு ஊருக்குள்ள வந்து ஒரு பத்து ஒரு பேரூராட்சி இல்லை ஒரு நகராட்சி நான் சொல்கிறேன், நம்ம ஒரு ஊராட்சி சொல்லலை, ஒரு பேரூராட்சி ஒரு பத்து கடை இருக்கும். இந்த பத்து கடையில் இவங்க டீ இட்லி விற்றா நல்லா இருக்கும்ப்பா, இட்லி வந்து நாலு ரூபா தான்ப்பா போடுறாரு, சட்னி சாப்பாடுலாம் தரமாக வைப்பாருப்பா, ஒரு தோசை சாப்பிட்டு ரெண்டு இட்லி சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சு போயிருப்பா, அதான்ப்பா அந்த ஹோட்டல் நல்ல ஹோட்டல்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மளிகை கடை, அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நல்லது கெட்டது நல்லது கெட்டது. அதாவது மக்கள் வந்து நல்லதை எங்கே இருக்கோ அங்கே போய் தேடி போவாங்க, கெட்டதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை உடனே ஒதுக்க மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து நம்ம வெளியில் வந்துடுவாங்க. அதே மாதிரி நம்ம நம்ம நம்மளோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எல்லாமே சந்தோஷமா நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. கொஞ்சம் தீமைகள் இருக்கும், கொஞ்சம் நன்மைகள் வரும். தீமைகள் இருக்கும்போது அதையும் நம்ம சந்தோஷம் சந்தோஷம் வரும்போது நம்ம எப்படி அதை நம்ம எதிர்கொண்டு மேலே வர்றோமோ அதே மாதிரி தீமைகள் நம்மளை வந்து தாக்கும் போதும் அதையும் நம்ம சந்தோஷப்படுத்தி அது சரி நமக்கு வந்திருக்கு, அதை நம்ம சமாளித்து ஓட்டுவோம் அப்படின்னு பெரு ஒரு உழைப்பு முயற்சியோட செஞ்சோம்னா அதையும் நம்ம வந்து முறியடிச்சிடலாம். அதாவது துன்பத்தையும் முறியடிச்சிடலாம்னு சொல்றேன். அது மாதிரி Subashini Enterprises நல்ல விஷயங்களை மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்கோம். நல்ல விஷயங்களை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கனால தான் எங்களால் பத்து வருஷம் தொடர்ந்து இந்த இந்த ஃபீல்டில் இருக்க முடியுது. அதாவது சும்மா ஒரு ஒரு நம்ம வந்து இந்த காசுக்காக நம்ம காசு மட்டும் நம்ம கிடைச்சா போதும், அது எது வேணாலும் நடந்துட்டோம், வாங்கிட்டு போயிட்டு அது என்ன வேணாலும் நடந்துட்டு போதும், நமக்கு என்ன காசு மட்டும் நம்ம கிடைச்சா போதும்பா அப்படிங்கிற ஒரு லாப நோக்கத்தோட Subashini Enterprises செயல்படலை. சேவை நோக்கத்தோடும் செயல்பட்டோம், சர்வீஸ் நோக்கத்தோட செயல்பட்டோம். அதனால தான் Subashini Enterprises பத்து வருஷமா தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி நீடிச்சுக்கிட்டு இருக்கு. நம்மளை நல்லவங்கன்னு இவங்க நல்லவங்க, இந்த போய் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ்ல போய் பர்னிச்சர் பொருட்களை வாங்கினா நல்லா இருக்கும், இந்த சுபாஷ் என்டர்பிரைஸை போய் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்கினா நல்லா இருக்கும், இந்த சுபாஷ் என்டர்பிரைஸை போய் கல்யாண சர்வீஸை போனால் தள்ளடி தலை ஐஸ்வர்யம் பொங்கும், மங்களகரம் நல்லா நிலைச்சு நிற்கும். நம்மகிட்ட வாங்கிட்டு போனவங்க கல்யாண சர்வீஸ் வாங்கிட்டு போனவங்க அடுத்து குழந்தை பிறந்தோன்னு உடனே தொட்டிலும் நம்மகிட்ட தான் வாங்குறாங்க. அடுத்து இல்லைங்க வீடு கட்டிட்டாங்க, எனக்கு வந்து ஒரு ஊஞ்சல் கொடுங்க, நாங்கள் வீடு கட்டிட்டாங்க சோபா கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்மள நம்மகிட்ட வந்து வாங்கின வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து நம்மளோட நீடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்க சொந்தக்காரங்க அப்படி எல்லாத்தையும் அவங்களோட இணைச்சி இங்க பர்னிச்சர் வாங்க வர வைக்கிறாங்க. அப்படி தொட்டு தொட்டு ப பட்டு பாரம்பரியங்க மாதிரி தொண்டு தொட்டு இது தொடரக்கூடிய தெய்வீக பந்தம் நம்ம சுபாஷினி என்டர்பிரைஸும் இந்த வாடிக்கையாளர்களும். அந்த மாதிரி அந்த அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் நம்ம சுபாஷினி என்டர்பிரைஸோடைய பம்பர் மேளா பரிசு திட்டம், சிறு சேமிப்பு திட்டம், தங்கமகள் சிறு சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒன்னாவதுலேருந்து எட்டா எட்டு எட்டே வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. அந்த நாலாயிரம் நாலாயிரம் உறுப்பினர்களுக்கும் எங்களோட சுபாஷ் என்டர்பிரைஸோட நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாம இப்ப நாலாயிரம் பேர் உறுப்பினர் சேர்ந்து இவங்க பேசி பேசி தான், அதாவது நல்லா நல்லா கொடுக்குறாங்க, பொருள் நல்லா கொடுக்குறாங்கப்பா, தரமா இருக்குப்பா, இவங்களால முடியும்ப்பா, இவங்க உற்பத்தி பண்ற ஃபேக்டரி வச்சிருக்காங்கப்பா, நல்லது கெட்டதை நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். நல்லதும் இருக்கும் கெட்டதும் ஒரே இடத்துல இருக்கும். எது நல்லது நம்ம தான் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நல்லதை நான் நாடி போகணும். அந்த மாதிரி Subashini Enterprises நல்லது நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க, நல்ல பொருள் கொடுக்குறாங்க, தரமான பர்னிச்சர் பொருளை உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்க வண்டி வச்சு ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறாங்க. அப்போ நல்லது செய்யறாங்கன்னு நல்லது நல்லதை தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு எங்களோட உறுப்பினர் நாலாயிரம் பேர் சேர்ந்திருக்காங்க. அந்த நாலாயிரம் பேர்த்துக்கு வீர வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். அந்த அது அல்ல அது இல்லாம இப்ப அவங்க இப்ப நாலாயிரம் பேர் சேர்ந்தவங்க அது இல்லாமல் அவங்க சொந்தக்காரங்க, அவங்க தெரிஞ்சவங்க, அந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி அடுத்து ஒன்பதாயிரத்தி எட்டுக்கு சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட கூடிய விரைவில் ஒரு பத்து நாளில் ஒன்பதாயிரத்தி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது முந்நூறு பேர் ஆட்கள் ஆல்ரெடி சேர்த்தாச்சு. இன்னும் கொஞ்சம் உறுப்பினர் சேர்க்க வேண்டியிருக்கு, அதை சேர்த்துக்கங்க. அப்படி நீங்கள் யூடியூப் சேனலில் பார்க்குறவங்க நீங்களும் சங்கமங்கள் சிறு சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறணும்னா எங்களோட யூடியூப் சேனலில் கீழே நம்ம வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த கான்டாக்ட் நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா நீங்களும் உறுப்பினர் சேர்ந்துக்கலாம். தொடர்ந்து ஒன்றாவது மாசத்துலேருந்து பாஞ்சு மாதம் தொடர்ந்து பணம் கட்டுங்க. இடையில அதிர்ஷ்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருள் பொருள் வாங்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பணம் கட்ட வேண்டாம். அப்படியே நீங்கள் பாஞ்சு மாதம் பணம் கட்டி உங்களுக்கு பரிசு பரிசு எந்த இடையில எது உழுகாட்டையும் பாஞ்சாவது மாதம் நம்பிக்கையான தரமான பொருளை கொடுப்போங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு சுபாஷினி என்டர்பிரைஸோடைய நாலாவது அத்தியாயத்தோட எட்டாவது ப பதினான்காவது மாத குழுக்களுக்கு நம்ம என்னென்ன பரிசுங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ ஒரு இந்த இந்த அத்தியாயம் வந்து நாலாவது அத்தியாயம் தொடங்கி கிட்டத்தட்ட பதிமூணு மாதம் ஆல்ரெடி நம்ம குழுக்கள் நடத்தி முடிச்சாச்சு. பதிமூணு மாசமும் வெவ்வேறு பரிசுகளை நம்ம அறிவிச்சிருந்தோம். கிட்டத்தட்ட நாலு கிராம் தங்கம் மோதிரம், தோடு, fridge, washing machine, Hero Honda bike, கட்டிலு, மெத்த, ஏசி, தங்க செ எட்டு கிராமு தங்க செயின், கார்னர் சோஃபா, செல்போனு, இது மாதிரி சிவி ஸ்கூட்டி, ஜூபிட்டரு, இதுக்கு இந்த மாதிரி பதிமூணு மாதமும் குலுக்கி பதிமூணு மாதமும் நம்ம என்ன பரிசு சொன்னோமோ அந்த பதிமூணு மாதமும் கொண்டு சிறப்பான த கொண்டு கஸ்டமர் வீட்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நன்மதிப்பை பெற்றுட்டு தான் இந்த பதினான்காம் மாதத்துக்கு வந்திருக்கோம். இந்த பதினான்காவது மாதம் முதல் முதலாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் பரிசு நம்ம கொடுக்க போகிறோம். அதாவது முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு அதிர்ஷ்டசாலிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் பரிசு நம்ம ஒரு நபருக்கு நம்ம கொடுக்க போறோம். அடுத்து இரண்டாவதா ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவருக்கு வந்து பஜா பஜாஜ் பிளாட்டினா பைக் கொடுக்க போறோம். இது பேசிக் மாடல் தான் கொடுப்போம். இந்த பைக்குக்கு வந்து ஆடியோ ஆஃபீஸு, இன்சூரன்ஸு, டாக்ஸி இது எல்லாம் அந்த யார் பேர்ல உழுகுதோ அவங்க கட்டி அவங்க பேர்ல பதிவு பண்ணி வைக்கணுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் இந்த நான்காவது அத்தியாயத்தோட பதினான்காவது மாச குழுக்கள்ல இன்னைக்கு ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து ரெண்டு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து முக்கியமான பரிசு கொடுக்க போறோம். அந்த நிகழ்வுக்கு நம்ம வந்திருக்கோம். நிகழ்வுக்கு இந்த அதாவது இப்ப நம்ம இந்த சொல்றோம்ல ஒரு பதினா ஒன்னா ஒன்னாவது அத்தியாயத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒன்பது அத்தியாயம் நம்ம போயிட்டு இருக்கோம், எட்டு அத்தியாயம் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கல. இதுக்கெல்லாம் நான் மட்டும் காரணம் இல்லை, என்னையோட என்னையோட இணைஞ்சு பணியாற்றுறவங்க, என்னையோட என்னுடைய என்னுடைய இவர் இது நல்லா கரெக்டாக பண்ணுவாங்க, இவங்க ஃபர்னிச்சர் போட்டு இவங்களை நம்பி நம்ம உறுப்பினர் சேர்ந்தீங்கன்னா நம்பிக்கையான பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லி நம்முடைய இந்த உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நமக்கு வந்து மிக பிரமாண்டமான பங்களிப்பு தொடர்ந்து அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வெவ்வேறு ஊர்ல இருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம மருங்காவரி திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்ல மருங்காவரி கல்லுப்பட்டி சுத்தி நம்ம ஃபேக்டரி வந்து ஒரு இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு. இந்த இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டை சுத்தி ஒரு இருபது கிலோமீட்டர் சுற்றளவுல இங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மணப்பாறை, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பொன்னமராவதி, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா துவரங்குறிச்சி, இந்த பக்கம் வையம்பட்டி, இந்த பக்கம் விராலிமலை, கோயில்பட்டி, அகரப்பட்டி, மீன மீனவேலி, இது மாதிரி இந்த ஒரு சுற்றத்தை கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் சுற்றளவுல நமக்கு வந்து உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. நம்ம ஒரு ஊருக்குள்ள மட்டும் இது சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. இந்த வெவ்வேறான அதாவது வெவ்வேறு தரப்பான மக்கள் சேர்ந்திருக்காங்க. அதாவது ஒரு ஒரு கட்டட வேலைக்கு போகிறவங்க, பெயிண்ட் வேலைக்கு போகிறவங்க, விவசாய வேலை செய்கிறவங்க, ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்க, ரிட்டையர்ட் ஆனவங்க, எல்லாருமே படித்தவங்க, எல்லாருமே தெரிஞ்சவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க, பெரிய பெரிய வயசானவங்க முத கொண்டு இதில் கட்டி ஒரு நம்பிக்கையாக நமக்கு ஒரு என் பேரனுக்கு ஒரு ஒரு கட்டில் மெத்தை வாங்கி கொடுக்குறப்பா, எங்கள் வீட்டில் ஒரு சுத்தமாக சோபாவே இல்லைப்பா, எங்களுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய நம்பிக்கையான கட்டிக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேர்த்த நம்பிக்கையை நம்ம பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னமும் இன்னும் சிறப்பாக இன்னுமே இப்போ இது வரைக்கும் நம்ம செஞ்சு பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிறத விட இன்னும் என்ன சிறப்பாக பண்ண முடியும், இன்னும் என்ன இன்னும் வெற்றிகரமாக இன்னும் என்னென்ன பண்ண முடியும் அவங்களுக்கு அப்படிங்கிறத நான் மென்மேலும் டெய்லி டெய்லி சிந்திச்சு பார்த்து அவங்களுக்கு சிறப்பான பரிசை கொடுப்போங்கிறது இதே மாதிரி தெரிவிச்சுக்கிட்டு நாலாவது அத்தியாயத்தோட இந்த பதினான்காவது மாத குழுக்களுக்கு இப்போ நேரடியாக வந்துட்டோம். இதில் யார் யார் மூலியமாக இந்த நான்காவது அத்தியாயம் வந்து நமக்கு வந்து உறுப்பினர் சேர்க்க முடிஞ்சு அப்படிங்கிற பேரை மட்டும் நான் ஷார்ட்டாக வாசிக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிச்சையா அகரப்பட்டி அவர் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து ஒன்பது அத்தியாயத்து வரைக்கும் சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. அது நாலாவது அத்தியாயத்துக்கும் அவர் சிறப்பான பங்களிப்பு கொடுத்துருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வம் மேனிவேல் மேல் செல்வம் மேனிவேலுங்கிறதும் சிறப்பாக நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்காரு. ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட எட்டு அத்தியாயத்துக்கும் நம்ம சிறப்பான பங்களிப்பு அளிச்சிருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இளையராஜா இளையராஜா கார்வாடி அவரும் நம்ம சிறப்பான பங்களிப்பு அனுப்பிட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கன கருப்பன் மணப்பாறை கருப்பன் மணப்பாறைங்கிறது ஒன்னாவது அத்தியாயத்திலிருந்து கிட்டத்தட்ட எட்டு அத்தியாயத்துக்கு சிறப்பான பங்களிப்பு உறுப்பினர் சேர்க்கை அத்தனை விஷயத்திலையும் அவர் சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து தர்மா தோரங்குறிச்சி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கண்ணன் கண்ணன் கார்வாடி ஆமா கண்ணன் கார்வாடி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கவிதா வெள்ளியங்குடிப்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். லட்சுமணன் சேத்துப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ஏ கே கோனார் மெஸ் மேட்டுக்கடை அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. ஒன்னாவது தேகத்திலிருந்து சிறப்பாக நமக்கு பங்களிப்பு ஆட்டிட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மணி சேத்துப்பட்டி மணி சேத்துப்பட்டிங்கிறவரும் நமக்கு சிறப்பாக ஒன்னாவது தேகத்திலிருந்து எட்டு தேகத்துக்கு சிறப்பான உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அடுத்து ஒன்பதாவது தேகத்துக்கு நான் ஐம்பது பேர் சேர்த்து கொடுத்துறேன்னு சொல்லிட்டு காலையில ஐம்பது சீட்டு வாங்கிட்டு போயிட்டாரு. இப்போ உடனே லிஸ்ட்டே அனுப்பிட்டார், ஐம்பது பத்து லிஸ்ட் அங்க கிட்டத்தட்ட பர்ஃபெக்டா நடந்துட்டு இருக்காரு. அடுத்து வந்து முருகேசன் புத்தானத்தம் அவரும் நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாண்டித்துரை மல்லிகைப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். புஷ்பவள்ளி கலிங்கப்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ரேவதி கலிங்கப்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். செல்வம் சொல்லியாச்சு. சவுந்தர சவுந்தரராஜன் நகரப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து Subashini Enterprise கல்லுப்பட்டி, நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் கல்லுப்பட்டி நேரடி உற்பத்தி நிலையத்துக்கு வந்து வாடிக்கையாளர் பரிசு அந்த பர்னிச்சர் பொருட்கள்லாம் வாங்க வரும்போது அவங்களும் நம்மளுடைய Subashini Enterprise சிறு சேமிப்பு திட்டம் சிறப்பாக இருக்குது, நாங்களும் சேர்ந்துக்கிறோம் தான் சொல்லி கிட்டத்தட்ட இந்த ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது பேர் சேர்ந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த நாலாவது அத்தியாயில உறுப்பினர் சேர்ந்த அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வ நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சுபாஷ் சுப்பிரமணி கீரணிப்பட்டி அவரும் நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து திருப்பதி கலர்பட்டி திருப்பதி கலர்பட்டிக்கிறோம் தொடர்ந்து நம்ம ஆதரவு அளிச்சிட்டு இருக்காரு, சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். உஷா மணப்பாறை அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து குணசீலா மணப்பாறை அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட எட்டு அத்தியாயத்தை சிறப்பான பங்களிப்பு. அடுத்து ஒன்பதாவது அத்தியாயத்துக்கும் நம்ம ஆள் சேர்க்கிறேன்னு சொல்லி இந்த நம்ம பேர் வாச அத்தனை பேருமே நமக்கு உறுதுணை புரிஞ்சுட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஒன்பதாவது அத்தியாயத்துக்கு நமக்கு ஆதரவு அளிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இத்தனை பேர்த்து மூலியமாக தான் நம்ம உறுப்பினர் சேர்க்க முடிஞ்சுச்சு. இத்தனை பேர்த்தோட உழைப்பு மூலியமாக தான் இது சாத்தியமாச்சு அப்படிங்கிறத சொல்லிக்கிறதுல எனக்கு எந்த விதமான ஐயப்பாடு இல்லை. நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். போடுங்க. ம் சரி, அவ்வளோதானே. இந்த Subashini என்டர்பிரைஸோடைய நாலாவது அத்தியாயத்தோட பதினான்காவது மாத குழுக்களில் முதலாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவருக்கு வந்து நம்ம ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் பரிசு நம்ம கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கிறவங்களை வச்சு குலுக்கிட்டு நம்ம இது பண்ணிக்குவோம். இல்லை கீழே கொட்டிட்டு கூட இது பண்ணிக்கலாம். வாங்க.
ரெண்டு வரையுமே குடிக்கலாம் சார்.
ம் கொட்டுங்க. ஒரு கீழே கீழே கொட்டிடுங்க. கொட்டிட்டு உள்ளே அள்ளி போட்டு குலுக்கிக்கலாம். பொறுமை, சிந்தாம சிதறாம செய்யணும். ம் ஓகே. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒவ்வொரு ஊர்லேயும் நல்ல விஷயம் இருக்குது, கெட்ட விஷயம் இருக்குது அப்படின்ட்டு. அது மாதிரி நம்ம Subashini Enterprises நல்ல விஷயத்தை மட்டும் தான்ப்பா பண்ணுவாங்க, அவங்களால சிறப்பாக நடத்த முடியும். இந்த சிறு சேமிப்பு திட்டத்தை அவங்கள தவிர வேற யாரும் இவ்வளவு பர்ஃபெக்டாக நடத்தலை அப்படிங்கிற பேர் வாங்கியிருக்கோம். நம்ம சும்மா ஒரு யூடியூப்ல இந்த வீடியோ பார்த்தோம்னா சும்மா நம்ம மட்டும் இந்த உறுப்பினர் இருந்தவங்க மட்டும் பார்க்கல, கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்குறாங்க. ஒரு வீடியோ நம்ம அப்லோடு பண்ண ஐயாயிரம் பேர், ஐயாயிரத்தி ஐநூறு பேர் பார்க்குறாங்க இந்த வீடியோ. அந்த ஐயாயிரத்தி ஐநூறு பேரும் வந்து இவங்க சிறப்பாக நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல வாழ்த்துக்கள் நன்றிங்களா சொல்றாங்க. அப்படி சிறப்பாக நடத்தக்கூடிய கம்பெனிங்கனால தான் அத்தனை வாடிக்கையாளரும் நிறைய பேர் இங்கே வரல. இப்போ நேரடியாக நம்ம ஃபேக்டரிக்கு வரல, எல்லாமே ஆன்லைன்ல டெலிகாஸ்ட் நடந்துட்டு இருக்கனால அவங்க நம்ம போய் அங்கே போய் பார்த்தாலும் அதே மாதிரி தான் நடக்கும். நம்ம லைவ்ல நேரடியாக பார்க்குற மாதிரி அவங்க பர்ஃபெக்டாக பார்த்துட்டு இருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்கு எல்லாமே நம்பிக்கை வந்துருச்சு. சரி, இவங்க நல்லவங்க, இவங்க நல்லவங்களை தான் நம்ம தேர்ந்தெடுக்கோம் தேர்ந்தெடுத்திருக்கோம், அதனால இவங்களை நம்ம நம்பி இந்த பணம் கட்டலாம். நம்ம வீட்டிலேயே இருந்தாலும் லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணி அவங்க சிறப்பான அந்த குழுக்கள் நடக்கிறது எப்படி நடக்கிறதுங்க தெளிவாக காட்டிடுறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ எல்லாம் போட்டாச்சு, இப்போ குலுக்குங்க. ம் அடக்கேன் பையன், தம்பி, அந்த பையன் பேர் என்ன? பாப்பா, உன் பேர் என்னப்பா சொல்லுப்பா. யுவராஜ். சிவராஜ் வந்திருக்காப்புல. யுவராஜ் வந்து இப்போ டென்த்து படிச்சு முடிச்சிருக்காரு. எல்லாம் லீவ்ல இருக்காங்க. டென்த்து படிச்சு முடிச்ச மாணவர்கள் எல்லாரும் அவங்க அந்த லீவ்ல படிச்சு முடிச்சவங்க எல்லாருமே பகலில் பயனுள்ள வகையில மாத்திக்கணும். பெரிய விளையாட்டு அது மாதிரி இதெல்லாம் சேர்ந்து செயல்படாமங்கிறத நானும் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். சொல்லலாம், தப்பு இல்லை. எடு ஒருத்தருக்கு.
ஒண்ணுதான். ஏ அது சரிப்பா, நன்றி. டோக்கனை தம்பி யுவராஜ் எடுத்து கொடுத்துட்டாரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அந்த டோக்கன் நம்பர் எடுத்து கொடுத்த டோக்கன் நம்பரை நாங்கள் வாசிக்கிறோம். டோக்கன் நம்பர் வந்து பதினஞ்சு நாற்பத்தி ஏழு. டோக்கன் நம்பர் வந்து பதினஞ்சு நாற்பத்தி ஏழு. அவங்களுக்கு வந்து முதல் பரிசா வந்து இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் பரிசு கிடைக்குது, ஒரு நபருக்கு கிடைக்குது. அவங்க பேரு நாங்கள் ஊரு நாங்கள் வாசிக்கிறோம். இப்போ அந்த முதலாளி முதலாவதா அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் அவங்க வந்து பதினாலு ரூபா தான் பணம் கட்டியிருப்பாங்க. இந்த உறுப்பினர் வந்து பதினாலு ரூபா தான் பணம் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் பரிசு கிடைக்குது.
காந்திமதிங்க சார்.
ஆ
காந்திமதி குவாட்டுப்பட்டி.
ஆ
ஏஜென்ட் வந்து பிச்சையா.
பிச்சையாவா? சொல்லுங்கம்மா, கரெக்டாக சொல்லுங்கம்மா. அதாவது பதினஞ்சு நாற்பத்தி ஏழு, அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழாம் நம்பர். பேர் வந்து காந்திமதி, ஊர் வந்து பேர் சொல்லுங்க, குவாட்டுப்பட்டியா?
குவாட்டுப்பட்டி.
குவாத்துப்பட்டி. ஊர் வந்து குவாத்துப்பட்டி, ஏஜென்ட் வந்து பிச்சையா. அவங்களுக்கு வந்து இந்த கேஷ் பரிசு ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசா கிடைக்குது. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
சார், அது இன்னொரு பபுள் கட்டலை பணம் கட்டல.
ஆ அது இல்லை. சரி, இது வந்து ரீ குழுக்கள் பண்ணுவோம். அப்போ திருப்பி இதை அங்கே ஓரம் கட்டி வச்சிருவோமா? அவங்க சரி பணம் கட்டலை, அவங்க பணம் கட்டாதனால திருப்பி ரீ குழுக்கள் போடுறோம். திருப்பி குழு குழுக்குங்க.
ரெண்டாவது
பிச்சை வாங்க, இன்னொரு குழு குளிக்கிறீங்க. யுவராஜ் நீனே வா, யுவராஜ் நீனே வா, நீனே இந்த குளிக்க இன்னொரு குழு
ஆமா ஆமா, நீனே எடுப்பா. நல்லா குளிக்க விட்டாரு.
திருப்பி குளிக்கணும். நல்லா எடுத்து நீ நல்லா ஒரு குழு குளுக்கு. ஆ ஒரு குழுக்கு ஒன்று டோக்கன், ஒன்றே ஒன்று மட்டும். ம் டோக்கன் நம்பர் வந்து திருப்பி எடுத்து கொடுத்துட்டாப்புல, அவருக்கு நம்ம நன்றி. டோக்கன் எடுத்து கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாம் நம்பர் டோக்கன். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாம் நம்பர் டோக்கன் வந்து முதலாவது அசஸ்தலியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
ஆண்டி சார்.
ஆ ஆ
பரப்புலி பிச்சை ஏஜென்ட்.
ஆண்டி பேர் வந்து ஆண்டி, ஊர் வந்து பரக்குழியா?
பரப்புலி.
பறக்கக்கூடிய
பருக்கக்குழி. சரி, அதாவது டோக்கன் நம்பர் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது. பேர் வந்து ஆண்டி, பேர் வந்து ஊர் வந்து பர்க்கக்குடி, ஏஜென்ட் வந்து பிச்சியா. அவங்களுக்கு வந்து முதல் அதிர்ஷ்டத்தை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த கேஷ் பரிசு ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் பரிசு கிடைக்குது. அவர் தொடர்ந்து பணம் கட்டிருக்காரு. அவருக்கு நம்ம வந்து வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நாளைக்கு சாயந்தரம் வந்து இந்த கேஷ் பரிசை வந்து பிச்சைன்னா எல்லாம் சேர்ந்து வந்து வாங்கிக்கோங்க. நன்றி. ம் அடுத்து இரண்டாவதா ஒரு அடுத்த தேர்ந்தெடுத்து பஜாஜ் பிளாட்டினா ஒரு நபருக்கு நம்ம பைக் நம்ம கொடுக்க போறோம். அந்த அவசரத்தில் தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து குலுக்கிக்கோங்க. வாங்க. ம் யாரு இருக்கா? மணி, நீ ஒரு டோக்கன் வந்துருக்கு. இரண்டாவது அதிர்ஷ்டசாலி ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து பஜாஜ் பஜாஜ் பிளாட்டினா பைக் நம்ம வந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலி டோக்கன் நம்பர் எடுத்து கொடுத்துட்டாரு. டோக்கன் நம்பர் எடுத்து கொடுத்த மணிக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவர் டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டாம் நம்பர் டோக்கன் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு.
முருகன் புத்தானத்தம் முருகேசன் ஏஜென்ட்.
ஆ ஆ சரி. அதாவது பேர் வந்து முருகன், ஊர் வந்து புத்தானத்தம், ஏஜென்ட் வந்து முருகேசன்.
முருகன். முருகேசன்.
சரி, அவங்களுக்கு இந்த தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம இந்த பைக்கு போகுது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு நாளைக்கு சாயந்தரம் வந்து நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ்ல அவரோட நம்மகிட்ட பேசுனாங்கன்னா நம்ம என்னன்னு பார்த்து பண்ணிக்கிறோம். ஆக ஆக மொத்தம் இந்த இந்த எட்டாவது
அதை அப்படியே வைங்க சார், அந்த டோக்கன்.
அப்படியே வச்சிருவோம் வச்சிருவோம். ஆக மொத்தம் இதை இதை ஒரு நிமிஷம் இந்த நான் என்று நன்றி சொல்லிக்கிறேன்.
ஆ ஆ.
அதாவது சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நாலாவது அத்தியாயத்துடைய பதினான்காவது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துகிட்ட அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் மனப்பூர்வ நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் யூடியூப் சேனல் லைவ் டெலிகாஸ்ட் பார்த்துட்டு இருக்க நம்முடைய வாடிக்கையாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் சோசியல் மீடியா நம்மளோட பின்தொடரக்கூடிய ட்விட்டரு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பின்தொடரக்கூடிய ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து சுபாஷ் என்டர்பிரைஸோடைய தங்கமலை சிறுசேமிப்பு திட்டம். இந்த சிறுசேமிப்பு திட்டம் சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு. நீங்களும் வந்து உறுப்பினர் சேர்ந்துட்டீங்கன்னா நீங்களும் பயன்படலாங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இது உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். உங்கள் Subhas enterprise, Trichy to Madurai bypass road, Menivayal, Kallupatti. நன்றி, வணக்கம். Thanks.